Hi hello welcome to TamilMona vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா kongu thirupathi கோயிலில் இருக்கிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாக மூடி இருந்தது. இப்போ தான் மறுபடியும் கேஸ் ஓப்பன் ஆகி மறுபடியும் கோயில் திறந்துருக்காங்க. இன்றைக்கி அனுமான் ஜெயந்தினால கோயில் ஃபுல்லாக பயங்கர கூட்டமாக இருந்தது. நீங்களே பாருங்கள். ஈவினிங் டைம் தான் போனேன், அதுக்கே ரொம்ப கூட்டம் ஓரளவுக்கு அதிகமாக இருந்தது. கோயிலில் வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அனுமானுக்கும் திருப்பதி சாமி வெங்கடாஜலபதிக்கும். வெங்கடாஜலபதி சாமியை வந்து நான் நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ அனுமான் ஜெயந்தினால இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். வந்தோம் வந்தோடனே போனோடனே தீபம் ஏற்றலான்னு போய் தீபம் ஏற்றுறதுக்கு போயிட்டோம். இது ஈவினிங் டைம்லேயே இப்போயே அவ்வளோ தீபம் ஏற்றிருக்காங்க, நீங்களே பாருங்கள். நான் அந்த கோயிலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் படிக்கும் போதெல்லாம் லட்டு தருவாங்க. சொர்க்கவாசல் திறப்பப்போ லட்டு வாங்கிறதுக்கு வருவேன். இங்கே பாருங்க, கொடிமரம் ரொம்ப பழமையானது. அஞ்சு வருஷம் கோயில் பூட்டியிருந்து இப்போ ஓப்பன் பண்ணாங்க. இன்னும் அப்படியே இருக்குது அந்த மரம். நீங்களே பாருங்கள். இந்த கருடர் சன்னதி சாமி பாருங்கள். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே கருடர் சன்னதியை பார்த்துட்டு தான் ஆஞ்சநேயர் முன்னாடி இருப்பார், அவரை பார்க்கணும். ஆஞ்சநேயருக்கு நல்லா பயங்கர அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நூற்றி எட்டு வடையில் வந்து சாட்டியிருந்தாங்க அபிஷேகத்துக்கு. நீங்களே பாருங்கள். பரவாயில்ல, இந்த கோயிலில் தான் சாமி கருவறையிலேயே கூட திருப்பதி சாமியை வெங்கடாஜலபதியை பார்க்கலாம். நான் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் மட்டும் போடுறேன் வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதி திருப்பதிக்கு போடுறேன். அந்த வீடியோ வேறு லெவலில் இருக்கும், நீங்களே பாருங்கள். அனுமான் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக விழா கொண்டாடினாங்க. நானும் தயங்கி தயங்கி தான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் யாரும் எதுவும் சொல்லலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க.